அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நாங்கள் நுண்ணறிவு தொடர்பான வினாக்கள் பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில பிள்ளைகள் இன்றைக்கு ஒரு கேள்வி பார்க்க போறோம். இந்த கேள்விக்கு வந்து நான் ரெண்டு செய்கை வழி சொல்லித்தர போறேன். உங்களுக்கு எது இலகுவாக இருக்குதோ அந்த வழியை நீங்க பின்பற்றி நீங்க அந்த விடைகள் எடுத்துக்கொள்ளலாம். சரியா? நாங்க நேரடியாக கேள்விக்கு போவோம். கேள்வியை பாருங்க. 36 படிகள் உள்ள படிக்கட்டில் லதுசா முதலாவது படியில் நிற்கின்றாள். மேனுசா 36வது படியில் நிற்கின்றாள். லதுசா 3 படிகள் ஏறும் போது மேனுசா 2 படிகள் இறங்குவாள். எனில் இருவரும் எத்தனையாவது படிக்கட்டில் சந்திப்பார்கள்? அப்ப பிள்ளைகள் எங்களுக்கு தெரியும் மொத்தம் 36 படிக்கட்டு இருக்குன்னு தெரியும். அப்ப இதுல 2 பேர் இருக்கிறோம். ஒன்று பாருங்க பிள்ளைகள், மேனுசா மேனாடு போட்டுக்கொள்றேன், அடுத்த லதுசா அந்த லானான்னு போட்டுக்கொள்றேன். ரைட், இங்க பாருங்க, மேனுசா 36வது படியில நிக்கிறா. அப்ப நான் மேனுசாக்களை 36ன்னு போட்டுக்கொள்றேன். லதுசா 36வது படியில் நிற்கின்றாள். சாரி, அதே மாதிரி லதுசா முதலாவது படியில். அப்ப லதுசாவை நாம் வந்து 1 போட்டுக்கொள்றோம். ரைட், என்ன நடக்குன்னு பாருங்க. லதுசா 3 படி ஏறுறா, அப்ப 3 கூட்ட வேணும்னு யோசிச்சுக்கொள்ளணும். ரைட்டா? மேனுசா 2 படி இறங்குறா, அப்ப 2 கழிக்க வேணும்னு வச்சுக்கணும். ரைட்டா? இப்ப இந்த பக்கம் 2 கழிச்சா இந்த பக்கம் 3 கூட்ட போறோம். ரைட், 1 3 4, இங்க கழிப்போம். சரியா? 36ல 2 போனா 34 வரும். அடுத்தது பாருங்க, இங்க 3 கூட்டுவோம் 7, இங்க 2 கழிப்போம் 32, இங்க 3 கூட்டுவோம் 10, இங்க 2 கழிப்போம் 30, இங்க 3 கூட்டுவோம் 13, இங்க 2 கழிப்போம் 28, இங்க 3 கூட்டுவோம் 16, இங்க 2 கழிப்போம் 26, இங்க 3 கூட்டுவோம் 19, இங்க 2 கழிப்போம் 24, இங்க 3 கூட்டுவோம் 22, இங்க 2 கழிப்போம் 22. அப்ப ரெண்டு பக்கமும் சேமா இங்க வருது. அப்ப ரெண்டு பக்கமும் சேமா வருதுங்க 22. ஆகவே இருவரும் எத்தனையாவது படியில் சந்திப்பார்கள் என்றால் விட வந்து 22 வரும். சரியா? இது ஒரு செய்கை வழி. என்ன ஒரு செய்கை வழி பார்க்க போறோம். உங்களுக்கு எது ஈஸியா இருக்கும் நீங்க அதை பின்பற்றி கொள்ளலாமா? ரைட், இங்க எழுத பார்த்துக் கொள்ளுவோம். முதலாவது என்ன செய்யணும்டா பிள்ளைகள், இந்த மொத்த படி இருக்கு தானே, இந்த மொத்த படியில இருந்து ஒன்றை கழிக்க வேணும். ஓகே, 36ல 1 போனால் 35. ரெண்டாவது ஸ்டெப் என்னடா பிள்ளைகள், இந்த ரெண்டு படி, ஏன்னா இங்க 3 படிகள் இருக்கு, இங்க 2 படிகள் இருக்கு, அது ரெண்டையும் கூட்ட வேணும். மூண்டையும் ரெண்டையும் கூட்டிங்கன்னா 5. சரிதானே? இப்ப வந்த ரெண்டு விடையும் பிரிக்க வேணும். 35 நாங்கள் 5ஆல பிரிச்சோம்னா 7 வரும். ஓகே, அப்ப 7. அடுத்தது பிள்ளைகள், இந்த ஏறுற படி இருக்கு தானே, அந்த ஏறுற படிகளால பெருக்க வேணும். அந்த ஏறுற படி இங்க எத்தனை இருக்கு? 3. கவனமா இருக்கணும் பிள்ளைகள். ஏறுற படியா, அப்ப 3 பெருக்கினா 7 3 21. அந்த வார விடை இருக்கு தானே, அதோட ஒன்றை கூட்டி விட்டீங்கன்னா விட வரும் 21 அளவு 22. ஓகே பிள்ளைகள், இந்த செய்கை பின்பற்றி செய்யலாம், இல்லது நீங்கள் இந்த செய்கை பின்பற்றி செய்யலாம். எப்படி செய்தாலும் விடை ஒரே மாதிரி தான் வரும். ஓகே பிள்ளைகள், தொடர்ச்சியாக காணொலி பார்த்துருக்கிறார்கள். நீங்க எந்தெந்த இடங்கள்ல இருந்து இந்த காணொலியை பார்க்குறீங்கன்றதை வந்து கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக இன்னொரு காணொலி சந்திக்கின்றேன். ஓகே பிள்ளைகள், பாய்.